நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கம். எங்கள் சேனலை பிடித்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்று நாம் நீதி கட்சி என்ற தலைப்பின் கீழ் நீதி கட்சி எவ்வாறு தோன்றியது, அது எவ்வாறெல்லாம் ஆட்சி புரிந்தது, என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தன, கடைசியாக நீதி கட்சி எவ்வாறு மாறியது என்பதனை பற்றி இங்கே காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டி எம் நாயர் மற்றும் தியாகராஜ செட்டியார் ஆகியோரால் சென்னையில் தென்னிந்திய நல உரிமைக் கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. இதுவே பின்னர் நீதி கட்சி என்று அழைக்கப்பட்டது. நீதி கட்சி தமிழில் திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா மற்றும் ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ் ஆகிய பத்திரிகைகளை வெளியிட்டது. நீதி கட்சி இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்காமல் பிராமணர் அல்லாதர் நலம் காக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சி ஆட்சி பொறுப்பில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சி வெற்றி பெற்று திரு சுப்பராயலு ரெட்டியார் தலைமையில் ஆட்சி அமைந்தது. சென்னை தொடக்க கல்வி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஏற்படுத்தப்பட்டது. ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்தியது சென்னை தொடக்க கல்வி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. மதராஸ் தளபோர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, மதராஸ் கிராம பஞ்சாயத்துக்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இவைகள் இன்று நடக்கும் பஞ்சாயத்து சட்டங்களுக்கு முன்னோடிகள் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது நீதி கட்சி ஆட்சியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறப்பிக்கப்பட்ட இனவாரி ஒதுக்கீடு அரசாணை பிராமணர் அல்லாதவரின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் அளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆதி திராவிடர்களை இழிவுபடுத்தும் பறையர், பஞ்சமர் என்ற சொற்கள் நீக்கப்பட்டு அவர்களை ஆதி திராவிடர் என்று அழைக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் திரு பனகல் ராஜா தலைமையில் ஆட்சி அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியத்தை ஏற்படுத்தியது நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆந்திரா பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சி வெற்றி பெறவில்லை. அப்பொழுது சுயேட்சை அமைச்சர் டாக்டர் சுப்பராயன் தலைமையில் அமைச்சரவை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முதன்முறையாக டாக்டர் முத்துலட்சுமி சட்டப்பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலை சட்டம் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் நீதி கட்சி மாநில சுயாட்சி கோரிக்கையை எழுப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியத்தை ஏற்படுத்தியது நீதி கட்சி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொதுப்பணி தேர்வாணையமாக மாற்றம் செய்யப்பட்டது. இதுவே இந்தியாவின் முதல் பொதுப்பணி தேர்வாணையம் ஆகும். இன்றைய உள்ள TNPSC யை துவங்கி வச்சவர்கள் நீதி கட்சி ஆட்சியாளர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ப முனுசாமி நாயுடு தலைமையில் ஆட்சி அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் திரு பொப்பிலி ராஜா முதலமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நீதி கட்சி தோல்வியடைந்தது. சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டில் நீதி கட்சியின் தலைவராக தந்தை பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு நீதி கட்சி தன் செல்வாக்கை இழக்க துவங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் நாலாம் தேதி சேலத்தில் நடந்த நீதி கட்சி மாநாட்டில் பெரியார் நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என மாற்றம் செய்து அதை ஒரு சமுதாய இயக்கமாக மாற்றினார். இதன் மூலம் நீதி கட்சி அரசியல் இயக்கத்திலிருந்து விடுபட்டது. நீதி கட்சி ஆட்சியில் ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நீதி கட்சி ஆட்சியில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் தியாகராய செட்டியாரால் இலவச மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது. இன்று நாம் நீதி கட்சி எப்படி திராவிடர் கழகமானது என்பதனை பார்த்தோம். நீதி கட்சியில் பல்வேறு சட்டங்களும் பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு துறைகளும் ஏற்படுத்தப்பட்டது என்பதனை நாம் அறிவோம். நண்பர்களே, எங்கள் சேனலை விரும்பியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.